இந்த கேஸ் எங்கே ஆரம்பிச்சது, எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தா, இந்த பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட பல பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு ஆளாயிருக்காங்க. அதில் ஒரு பெண்ணோட அம்மா தான் இந்த விஷயத்த கண்டுபிடிச்சி அவங்க வந்து காவல்துறையிட்ட இந்த மாதிரி கேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எப்ஸ்டீன் வந்து கைது பண்ணப்பட்டு அவர் வந்து 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அவர் மேலே ஒரு விசாரணை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஜெயிலில் இருக்கிறப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட தண்டனைங்கிறது மரண தண்டனை கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த எந்த ஒரு தப்பு பண்ணாலுமே அதை வந்து அவர் எதிர்கொள்ளாமல் அவர்கிட்ட உள்ள சரியான சொல்யூஷன் மட்டும்தான் பார்த்து அவர் பக்கம் தப்பே இல்லைங்கிற மாதிரி ஒரு விவாதத்தை எல்லா தரப்பு தீர்ப்புலையும் வச்சுக்கிட்டே வந்தார். இறுதியாக அவர் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கான தீர்ப்பு கொண்டு போய்கிட்டே இருந்தாங்க. 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவருக்கான முடிவு வந்து எழுதப்பட்டது. என்ன அப்படின்னா, அவர் தற்கொலையில் இறந்துட்டாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் அவரை பிடிக்காதவங்க சிறையிலே வச்சு அவரை கொலை பண்ண தான் சொல்கிறாங்க. இது எந்த வகையில் உண்மைன்றது தெரியல. அமெரிக்கா தரப்பில் இருந்த காவல்துறைகள் வந்து அவர் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாருங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.